அந்த இடத்துல தற்செயலாக வந்து அந்த நபர்கள் சண்டை போட்ட மாதிரி தெரியல. ஏதோ வந்து ஏற்கனவே வந்து ஒரு திட்டமிட்டு அவர் வரப்போகிறது தெரிஞ்சிருந்து அங்கே வந்து சண்டையிட்ட மாதிரி தான் நமக்கு தெரியுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து துணிச்சலாக நின்று அவங்களை வந்து விரட்டுறதை நம்ம பார்க்குறோம். சட்டை கிழியுது, அவங்க செருப்பு தூக்கி வீசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து இது இந்த அரசு வந்து எப்படி இது அணுகுதுன்றதை நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு சம்பவமும் நான் பார்க்குறேன் வந்து இவ்வளோ மோசமாக இருக்காது. எல்லாம் ஒரு பதற்றம், இந்த இடத்துல ஒரு பெரிய மோதல் நடக்குதுன்ற அந்த பதற்றத்தோடு அவர் வந்து செயல்பட்ட மாதிரி தெரில. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த சைடும் இப்போது இந்த சைடும் தடுத்த மாதிரி தெரில, அந்த சைடும் தடுத்த மாதிரி தெரியல. அவர் என்ன பண்ணுறாருன்றதே வந்து நமக்கு வந்து பார்க்கும்போது கேட்டால் என்னன்னா இது இப்படி வந்து இவங்க, ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தாக்குதல் நடத்தாமல் அந்த நடவடிக்கை வந்து இது தற்செயலாக அந்த நபர்கள் அந்த பக்கம் வரும்போது இவங்களை பார்த்துட்டு மோதனா மாதிரி தெரியல, இதுக்காகவே வந்திருக்கிறாங்கன்றது தெரியுது. இந்த மாதிரி திமுகவை எதிர்த்து அரசியல் பேசக்கூடியவங்க பலர் மீதும் வந்து வழக்கு தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு வராங்க. ஒரு சிலருக்கு வழக்கு இப்போ இது போன்ற நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அப்போ என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமாக வந்து இவங்க அணுகி இந்த வந்து திமுக அரசு யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்க மீதெல்லாம் வந்து ஒரு மறைமுகமான தாக்குதல்.
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர் cheguevara Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு டிஜிபி அலுவலகம் முன்னாடி ஒரு சினிமா பாணியில பெரிய ஒரு சண்டையே நடைபெறுகிறது. அதாவது விசிகாவை சேர்ந்த சிலர் airport moorthy, புரட்சி தமிழகம் பறையர் பேரவையை சேர்ந்த airport moorthy மீது தாக்குதலை நடத்துறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தியும் பதில் தாக்குதலை நடத்துறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது நீண்ட காலமாகவே ஒவ்வொருத்தருக்கும் இந்த நான் சொல்கிறது என்ன, ஏர்போர்ட் மூர்த்தியை நீங்கள் எப்படி வேணால் ஒரு கட்சியின் தலைவராக நீங்கள் பார்க்கலாம். சொல்கிறாங்களே சில ஊடகங்கள்லாம் சொல்கிறாங்களே, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் சொல்கிறாங்க, அவர் யூடியூபர். அவர் என்ன யூடியூபர்ன்றதுலாம் ஒன்றும் அசிங்கமோ அவமானம்லாம் கிடையாது. இல்லை அவர் வந்து ஒரு பிரபலமான வந்து ஒரு அரசியல் விமர்சகர் கூட சொல்ல முடியும். இன்றைக்கி வந்து ஒரு 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பிரபலமான ஒரு அரசியல் விமர்சகர்கள் இருக்கிறாங்கன்னா அதில் ஒருத்தர் தான் அவர் அரசியல் விமர்சகராக பார்க்கலாம். நீங்கள் யூடியூபர்னு சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் அது ஒன்றும் அவமானமோ அசிங்கம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக மொத்தம் வந்து ஒரு கட்சியின் தலைவர், இவங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு அரசியல் விமர்சகர், யூடியூபர், அரசியல் விமர்சகர், ஒரு முக்கியமான ஒரு இடம். அதுவும் தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு முக்கியமான இடங்கள் நீங்கள் வந்து அரசு அலுவலகங்கள் எடுத்துட்டீங்கன்னா அது டிஜிபி ஆஃபீஸ் தான் மிக மிக முக்கியம். செக்ரட்டரியேட்டுக்கு அடுத்த நிலையில் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஜிபி ஆஃபீஸ் தான். அந்த இடத்துல வந்து ஒரு மோதல் நடக்குது, அங்கே வந்து ஒரு பெரிய கை கலப்பு, சாதாரண கை கலப்பு இல்லை, செருப்பில் ஒருத்தர் வந்து ஒருத்தர் தாக்குறாரு, இவர் பதில் வந்து துரத்துறாரு, அவங்க தெரிச்சு ஓடுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நீங்கள் சொன்ன மாதிரி உண்மைதான். இது சினிமா மாதிரி தான் இருக்குது. இன்னும் அங்கே வந்து வெடிகுண்டு வீசலை, துப்பாக்கி சுடலை, அவ்வளோதானே தவிர அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு கலவரம் ஆகுது. இப்போ வந்து அன்னைக்கு இந்த சம்பவத்தில் நான் பார்க்குற ஒரே ஒரு நபர் மட்டும்தான் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாரு. அவருக்கு வந்து ஒரு தம்பி ஏர்போர்ட் தடுக்கிறாரு.
airport moorthy அவர் கூட வந்த ஒரு நபர்
airport moorthy அவர் கூட வந்தார். நான் சொல்ல போலீஸ்காரர் இருக்கிறாரு. ஆனால் அங்கே வந்து பாதுகாப்புன்றது பார்த்தீங்கன்னா அந்த தம்பி ஒருத்தர் வந்து அவர் அணைச்ச மாதிரி இருக்காரு, தடுக்கிறத நம்ம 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 பார்க்குறோம், காட்சியாக பார்க்குறோம். அப்போ ஒருவேளை அந்த இடத்துல அந்த நபரும் சண்டைக்கு தயாராக இருந்தார், அவர் தடுக்கிறாரே தவிர சண்டைக்கு அவர் வந்து பதில் தாக்குதல் அவர் கொடுக்கல. இப்போ airport moorthy கூட இன்னொரு 4 பேர் இருந்து அவங்க வந்து மோதினாங்க, திருப்பி தாக்கி அங்கே ஒரு பெரிய கலவரமாக ஆயிருக்கும்.
இல்ல. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயமே இதுதான். என்ன அப்படின்னா, airport moorthy அவர்கள் டிஜிபி அலுவலகத்துக்கு என்ன காரணத்துக்காக வந்தார்?
அதுதான் இங்கே என்னன்னா, இது வந்து ஒரு தற்செயலாக அவர் அங்கே வந்தார், தற்செயலாக இந்த நபர்கள் அங்கே வந்தாங்கன்ற மாதிரி தெரியல. இது வந்து அவரை பின்தொடர்ந்து வந்திருக்கிறாங்க, இல்லை அவர் வர்றது முன்கூட்டியே வந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு தகவல் வந்தது அடிப்படையில் தான் அங்கே வந்திருக்கிறாங்கன்னு தெரியுது. ஏன்னா இவர் வந்து அங்கே போயிருக்கிறது ஒரு சிங்கிளாக போயிருக்கிறாரு, கூட ஒரு நபர் இருக்கிறார், அவ்வளோதானே தவிர பெரிய கூட்டம் இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு வந்து சிலர் வந்து அங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு. இவர் எந்த வேலைக்காக அங்கே போயிருக்கிறாரோ அவங்க வரக்கூடிய அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சில நிர்வாகிகள் அங்கே வர்ற மாதிரி இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இவர் அங்கே வந்திருக்கிறாரு. அந்த இடத்துல தற்செயலாக வந்து அந்த நபர்கள் சண்டை போட்ட மாதிரி தெரியல. ஏதோ வந்து ஏற்கனவே வந்து அவர் திட்டமிட்டு அவர் வரப்போகிறது தெரிஞ்சிருந்து அங்கே வந்து சண்டையிட்ட மாதிரி தான் நமக்கு தெரியுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து துணிச்சலாக நின்று அவங்கள வந்து விரட்டுறதை நம்ம பார்க்குறோம். சட்டை கிழியுது, அவங்க செருப்பு தூக்கி வீசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து இது இந்த அரசு வந்து எப்படி இது அணுகுதுன்றதை நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு சம்பவமும் நான் பார்க்குறேன் வந்து இவ்வளோ மோசமாக இருக்காது. எல்லாத்தையும் நம்ம ஒரே நேர்கோட்டில் போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சவுக்கு சங்கர் வீட்டில் வந்து அந்த கழிவை ஊற்றுனதும் சரி, அதெல்லாம் நம்ம வந்து இப்போ எந்த சூழ்நிலையும் ஆதரிக்க முடியாத ஒரு விஷயம். ஒரு டிஜிபி ஆஃபீஸில் வந்து இப்படி ஒரு வந்து மோதல் நடக்கிறது, இதெல்லாம் வந்து இவ்வளோ இப்போ நான் பார்க்குறேன், தொடர்ச்சியாக நான் பார்க்குறேன் சார்.
தமிழகத்துக்கே ஹெட்டா இருக்கக்கூடிய
இந்த யூடியூபர்கள் மீது இவங்க அவங்க இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வாடிலே நம்ம பேசுவோம். யூடியூபர்கள்னால் அவங்களை ஏதோ வந்து குறைச்சி மதிப்பிடுற மாதிரி இருக்குது. யூடியூபர். இப்போ இந்த யூடியூபர்னு பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் யூடியூபர் தான். அவர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட அது வந்து எந்த திட்டத்துக்கு போனாங்கன்னு தெரியல, ஆனால் வீட்டில் கழிவு ஊற்றுனாங்க. இதெல்லாம் நூதனமாக இதுக்கு முன்னாடி கேள்விப்படாத ஒரு விஷயம். இதெல்லாம் இது ஒன்று நடந்துச்சு. டிஜிபி ஆஃபீஸில் இப்படி ஒரு மோதல் வந்து இது வரைக்கும் வரலாறுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து கலவரங்கள் என்னென்னமோ நடந்திருக்கு.
இல்ல, இதுல எழக்கூடிய கேள்வியே அதுதான். ஒரு டிஜிபி அலுவலகம் முன்னாடி நடக்கிறது, அங்க பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரர் மட்டும்தான் நம்ம வீடியோல பார்க்க முடிகிறது.
அதுதான் இப்போ
அவரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய
அதுதான் இல்லை ஒரு அம்பையர் மாதிரி தான் செயல்படுறாரு அவர். கட்டினா ஒரு என்ன சொல்ற ஒரு பதற்றம், அந்த இந்த இடத்துல ஒரு பெரிய மோதல் நடக்குதுன்ற அந்த பதற்றத்தோடு அவர் வந்து செயல்பட்ட மாதிரி தெரில. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த சைடும் இப்போ இந்த சைடும் தடுத்த மாதிரி தெரில, அந்த சைடும் தடுத்த மாதிரி தெரியல. அவர் என்ன பண்ணுறாருன்றதே வந்து நமக்கு வந்து பார்க்கும்போது கேட்டால் என்னன்னா இது இப்படி வந்து இவங்க, ஏன்னா இவரையும் தடுக்கலாம் அவங்களையும் தடுக்கலாம்னு வச்சுக்கலேன். ஆனால் அந்த தடுக்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து போகிற போக்கில் ஏதோ வாய் தகராறு நடந்தால் தான் இப்படி பண்ணுவாங்க, சரிங்களா? ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தாக்குதல் நடத்தாமல் அந்த நடவடிக்கை வந்து
ஏன் நாங்க டிஜிபி அலுவலகத்துல அதிகமான போலீசார் ஏன் ஸ்பாட்டுக்கு வரல? இப்படி ஒரு சண்டை நடக்குது.
இல்லை. அது அந்த லொக்கேஷன் நமக்கு நல்லா தெரியுது சார். வந்து உங்களுக்கு அந்த லொக்கேஷன் வந்து டிஜிபி ஆஃபீஸ் தான், அதில் வந்து இதுவே கிடையாது அந்த லொக்கேஷன். ஆனால் அங்கே குறைஞ்சபட்சம் கேட்டால் வாயிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக போகிறவங்களுக்கு தெரியும், அந்த பக்கம் போகிறவங்களுக்கு வாசல்லையே வந்து ஒரு 10 பேர் இருப்பாங்க, ஒரு 4 பேர் இருப்பாங்க. அதுக்கு உள்ளே வந்து மனுக்கள் எழுதுகிற இடம் ஒன்று இருக்கும், அங்கே ஒரு 5 பேர் இருப்பாங்க. ஃபுல் பாதுகாப்பாக இருக்கிற இடம் தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் இரவு நேரம் கிடையாது, பகல் நேரம். எப்படி இது வந்து இந்த மாதிரி நடக்குதுன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் நல்லா, இது தற்செயலாக அந்த நபர்கள் அந்த பக்கம் வரும்போது இவங்களை பார்த்துட்டு மோதனா மாதிரி தெரியல, இதுக்காகவே வந்திருக்கிறாங்கன்றது தெரியுது. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ரெண்டு தரப்பும் கை கலப்பு நடக்குது, இந்த ஏதோ ஒரு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஆயுத சண்டையே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது எங்கே இது இது எப்படி இதை வந்து நார்மலைஸ் பண்ணுறாங்கன்னே தெரியல. பெரிய அளவில் வந்து இதை வந்து ஈஸியாக கடந்து போகிற மாதிரி தான் இருக்குது நான் பார்க்குறேன். யாராக இருந்தாலும் தவறு தான் சார், இங்கே வந்து மேன் ஹேண்டில் பண்ணக்கூடாது. ஆனால் சமீப காலமாக ஒவ்வொருத்தரும் இந்த யூடியூப்பில் பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்கல்ல, திமுக அரசை எதிர்த்து யூடியூப்பில் பேசக்கூடிய பல நபர்களே ஒவ்வொருத்தரையும் ஒரு விதமாக ஒடுக்கிக்கிட்டே வராங்கன்றது நல்லா தெரியுது. அது நீங்கள் யாரை வேணால் நீங்கள் எடுத்து, காந்தராஜ் மீது ஒரு நடிகைகளை வந்து பேசினார்னு சொல்லிட்டு அவரை பேட்டி எடுத்தது முக்தார். முக்தார் வந்து யாருக்கு ஆதரவாளர்ன்றது தெரியும் உங்களுக்கு, திமுக ஆதரவாக தான் அவர் வந்து செயல்பாடுகள் எல்லாமே. ஆனால் வந்து காந்தராஜை கூப்பிட்டு அவர் வந்து நேர்காணல் கொடுக்கும்போது ரோகிணி கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டு போய் அவரை வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க, சரிங்களா? அது கைது செய்யறதுக்கான நடவடிக்கை வழக்கு பதிவு பண்ணாங்க. இன்றைக்கி அவர் வந்து வழக்கு இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு முடக்கிறது தானே இது. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஒரு ஆயுதம் தான். இவரை இப்போ வந்து தமிழா பண்டின் எடுத்துங்க, தமிழா பண்டின் மீது இப்போ வந்து நாசர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து, கமிஷன் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் மேலே வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அதாவது திமுக அரசை எதிர்த்து யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் காந்தராஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரலாக பேசக்கூடியவர் தான். ஒரு சில கடுமையான சில வந்து கடந்த காலத்தில் சில வரலாறுகள் எடுத்து பேசும்போது அவர் திராவிட பாரம்பரியத்தில் வந்தால் கூட அவர் வந்து சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. இப்படி எல்லாரையும் நீங்கள் சாட்டை துரைமுருகன் இந்த மாதிரி திமுகவை எதிர்த்து அரசியல் பேசக்கூடியவங்க பலர் மீதும் வந்து வழக்கு தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு வராங்க. ஒரு சிலருக்கு வழக்கு. இப்போ இது போன்ற நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, யூடியூபர் யார் தாக்கப்பட்டார்? airport moorthy. ஏர்போர்ட் மூர்த்தியே தாக்கிட்டாங்களா? அப்போ மற்றவர்களுக்கு வந்து இது ஒரு வகையான அச்சுறுத்தல், ஒரு எச்சரிக்கைன்ற மாதிரி இது போயிடுது. இப்போ நீங்கள் மணி எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக அரசை வந்து பல முறை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு பத்திரிகையாளர், அவர் மூத்த பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து என்ன சொன்னால் யூடியூபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொச்சைப்படுத்தி ரொம்ப கேவலப்படுத்தி கடந்த காலத்தில் அவர் பின்னாடி படத்தை போட்டுட்டு அந்த யூடியூப் புரோட்டஸ்ன்ற அந்த 2 பேர் பேசுகிறானுங்கல்ல, அவனுங்க வந்து ரொம்ப மோசமாக பேசியிருந்தானுங்க. ஒரு அப்போ என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமாக வந்து இவங்க அணுகி இந்த வந்து திமுக அரசு யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்க மீதெல்லாம் வந்து ஒரு மறைமுகமான தாக்குதல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவர் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், விசிகாக மட்டுமே இல்லை திமுக அரசையும் எதிர்த்து பேசக்கூடியவர் தான். பல விமர்சனம் கடந்த காலத்தில் வச்சிருக்கிறாரு. சில விஷயங்களை டேட்டாவோட சொல்லியிருக்கிறாரு. ஷெட்யூல் கம்யூனிட்டிக்கு வரக்கூடிய தொகைகள் வந்து திருப்பி அனுப்பப்படுது, அப்போ அதுக்கு யார் வந்து திட்டங்களை வகுத்து தரணும், இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, திருமாவளவன் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. சரிங்களா? கடந்த காலத்தில் இதே திருமாவளவன் வந்து வந்து மாற்று கருத்தோட பேசும்போது பறையன்னு சொல்லிட்டு வருவாங்க, செருப்பால் அடிங்கலாம் கூட சொல்லியிருக்காரு. அது என் மறைமுகமாக சொன்னது யாரை சொன்னாங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ இந்த மோதல் வந்து எப்படின்னா ஒரு கருத்தியல் ரீதியாக கூட நீங்கள் பதில் பேசலாம்.
இல்ல அதுதான் இங்க கேள்வி எழுது.
இப்போ நீங்கள் ஆளூர் ஷானவாஸ் சொல்கிறாங்க சில பேர், அவர் ரொம்ப ஆளூர் ஷானவாஸ் வந்து ரொம்ப நேர்மையாக பேசுவார், ரொம்ப ரொம்ப மென்மையாக பேசுவார், அப்படி பேசுவார் அப்படின்னா. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கூத்தாடின்னு சொல்லி பேசுகிறவர் தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு. அடிப்படையில் கூத்தாடினா எல்லாரும் தான் கூத்தாடிங்க. இவங்க யார் கூட கூட்டணி வச்சிருக்காங்களோ அவங்களாம் கூத்தாடி தானே. அப்போ இதெல்லாம் வந்து இதுதான் இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் நல்லா நீங்கள் நான் ஒளிவு மறைவு இல்லாமல் நான் பேசுகிறேன். ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாரு, நீங்கள் திமுக கட்சிக்காரர் வந்து திருமாவளவன்ட்ட கேட்கும்போது அவ்வளோ கோவப்படுறாரு அவர். நீங்கள் எப்படி என்ன அந்த மாதிரி கேட்பீங்க, திமுக காரனாலும் எப்படி கேட்பீங்கன்னு சொல்லிட்டு. அதே முக்தாரை உட்கார வச்சு மீனாவுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்புன்னு சொல்லி கேட்கும்போது அதை வந்து எளிதாக தான் நார்மலாக கடந்து போவார் பதில் சொல்லிட்டு. அந்த முக்தாரை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து இன்டர்வியூ கூப்பிட்டாலும் போயிருக்கிறாரு, அவருடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் ஆண்டு துவக்க விழாக்கு போயிருக்கிறாரு. இது எப்படி நியாயமாக அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு வாழ்க்கையை வேள்வி மாதிரி நீங்கள் இருந்துட்டு வரீங்கன்னு சொன்னால், உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 40 ஆண்டு காலம் நீங்கள் இந்த சமுதாயத்துக்காக நீங்கள் உழைச்சிருக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கீங்கன்னா அதுக்கு குந்தகம் ஏற்படுத்துகிற மாதிரி, கேவலப்படுத்துகிற மாதிரி, இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு நடிகையோட ஒப்பிட்டு உங்களை வந்து ஒரு கேள்வி ஒருத்தன் கேட்குறான்னு சொன்னால் அங்கே செருப்பால் அடிச்சிருக்கணும் முக்தாரை, திருமாவளவன் செருப்பால் அடிச்சிருக்கணும் முக்தாரை. ஆனால் நீங்கள் மேடையில் என்ன சொல்றீங்க, பறையன்னு சொல்லிட்டு வருவான் அவனை செருப்பால் அடிங்கன்னு சொல்கிறீங்க. என்ன சார்?
இல்ல இதுல நீங்க சொல்லும் போதுதான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, airport moorthy அவர்கள் செய்தியாளர்கள் மட்டத்துல பேசும்போது இந்த விஷயத்தை வந்து நீங்க காவல்துறையில புகார் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும் போதுதான் airport moorthy அவர்கள் என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, ஏற்கனவே 2 முறை நான் புகார் கொடுத்திருக்கேன். அதாவது திருமா மூலமாக விசிகா மூலமாக எனக்கு வந்து கொலை மிரட்டல் இருக்கிறது, அதனால பாதுகாப்பு வேண்டும்னு கொடுத்திருக்கேன். ஆனா எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படலை. இப்போ வந்து புகார் கொடுத்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாதுன்னு தெரிவிச்சவர் இன்னொரு கருத்தை பதிவு பண்றாரு. இப்போ இங்கு தாக்குதல் நடந்த விஷயத்தை நான் காவல்துறையில தெரிவித்தாலும் அங்கு வந்து பாதிக்கப்படக்கூடியவர்கள் என்னுடைய பறையர் சமுதாயத்தை சேர்ந்த 4 பேர் தான் பாதிக்கப்படுவாங்க, அதனால நான் புகார் கொடுக்கல அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாரு.
இல்லை, இது அவருடைய எடுக்கிற முடிவு. ஆனால் புகார் கொடுக்கணும். சட்டப்பூர்வமாக நீங்கள் வந்து எங்கே தான் நடக்கிற சார், டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடி நடந்தால் கூட அவங்க வந்து சோமோட்டோவெல்லாம் எடுத்துக்க முடியாது. நீங்கள் ஒரு புகார்னு ஒன்று தரணும். அது வந்து பொதுவாக சட்டப்படி வந்து புகார் தந்தால் தான் அது அது அவர் அதை வேணான்னு அவர் வந்து ஒதுக்குறாருன்னா அது அவர் நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடு. நான் அந்த இதை விமர்சிக்க விரும்பல. ஆனால் ரொம்ப நேர்மையான நியாய பார்வையில் பார்க்கணுன்னா இவரும் கூட வந்து ஏர்போர்ட் மூர்த்தியும் வந்து விமர்சனங்கள் வைக்கும்போது நீங்கள் வந்து சில டேட்டாக்கள் எடுத்து விமர்சனம் வைக்கிறாரு, அதை நம்ம ஆதரிக்க முடியும். ஆனால் அதே சமயத்தில் திருமா குறித்து சில கருத்துக்கள் அவர் பேசும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, அந்த லிமிட்டு தாண்டி, அதாவது கேட்டினா வந்து மென்மையான்றது வன்மையான்றதெல்லாம் தாண்டி, வன்மையாக யார் வேணாலும் வந்து பேசலாம், வந்து கேட்டினா வந்து கோபமாக ஆவேசமாக பேசலாம். ஆனால் வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி சில பேச்சுக்கள் வந்து அது யார் பேசினாலும் தவறு தான். ஏர்போர்ட் மூர்த்தியும் கடந்த காலத்தில் வந்து இப்போ சொல்கிறார், அண்ணா அறிவாலயத்தில் வந்து 4 கால் பிராணின்னு சொன்னால் கட்டி சொன்னால் அது என்ன சொல்ல வராரு புரியுது இல்லை. நீங்கள் சிறுத்தைக்கும் 4 கால் தான், நாய்க்கும் 4 கால் தான். அப்போ இவர் என்ன சொல்ல வராரு? அண்ணா அறிவாலயத்து வாசலில் வந்து வந்து ஒரு நாய் மாதிரி இருக்கிறாரு, கட்டி போட்ட நாய் மாதிரி இருக்கிறாருன்னு சொல்கிறது தானே அர்த்தமாகுது.
ஓப்பனா அவர் சொல்லல இல்லையா? நான்
அதுதான் இல்லை நீங்கள் ஓப்பனாக சொல்லனாலும் புரிஞ்சுக்கிறது எப்படி, மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? இப்போ திருமா சொன்னது வந்து தவறுன்னு சொன்னால், பறையன்னு ஒருத்தர் சொல்லிட்டு வருவான், அவனை செருப்பால் அடிக்க சொன்னது தப்புன்னு சொன்னால் இதுவும் கூட தப்பு தானே. கடந்த காலத்தில் நிறைய ஒரு வார்த்தைகள் விட்டுருக்கிறாரு. காமெடின்ற பேரில் கொச்சையாக வந்து சில வார்த்தைகள் அவர் பேசியிருக்கிறாரு. தாக்கி பேசுறதுன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்றது, நேர்மையான முறையில் கூட நீங்கள் பல வார்த்தைகள் வைக்கலாம். இப்போ நீங்கள் டேட்டாவோட சொல்கிறீங்க, இவ்வளோ தொகை வந்திருக்கு, இந்த ஊழலை நீங்கள் குறித்து பேசுறீங்க, இதெல்லாம் ரைட்டு. ஆனால் வந்து தாக்குதலோட பேசுறதுக்கு இப்போ வந்து கடந்த காலத்தில் சங்கத்தமிழ் வந்து அவர் பேசுனதெல்லாம் வந்து ஒரு பேக்கரி டீலிங்கிற அந்த வடிவேல் அந்த மாதிரி வச்சு பேசும்போது அதை நான் சொல்ல விரும்பல.
வீரபாகு அப்படிங்கிற
ஆனால் அந்த மாதிரி வந்து கமெண்ட்டில் வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட காலம் வந்து சங்கத்தமிழ் ஏதாவது நேர்காணல் கொடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து வீரபாகுன்னு சொல்லக்கூடிய அந்த இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நீங்கள் ஒரு கட்சிக்கு தலைவர் யார், ஏர்போர்ட் மூர்த்தி. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் தாராளமாக கருத்தியல் ரீதியாக நீங்கள் வந்து வைங்க, வைக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. கடந்த காலத்தில் ஆம்ஸ்ட்ராங்குடைய சில பேச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரோல் ஆகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் கருத்து வச்சிருக்கிறாரு. இப்போ இதே இவர் சொன்ன கருத்தையே ஆம்ஸ்ட்ராங் வேற விதமாக சொன்னார். தைலாபுரத்தில் வந்து எல்லாருமே படையெடுத்து போயிருக்கிறாங்க. யாருக்கு? திமுகவும் போயிருக்கு, ஜெயலலிதாவும் போயிருக்காங்க, தைலாபுரம் நோக்கி போயிருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து எப்படி இருக்குன்னா இவங்க தான் வந்து விசிகா தான் போயஸ் கார்டனுக்கும் போகுது, வந்து இதுக்கும் போகுது, கோபாலபுரத்துக்கும் போகுதுன்னு சொல்கிறது. ஸோ இப்படி வந்து சொல்லலாம். வார்த்தைகள்னு ஒன்று இருக்குது, ஒரு வரம்பு இருக்குது. விமர்சனம் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ கோபாலபுரத்துக்கு கொத்தடிமைன்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் அண்ணா அறிவாலயத்தில் வந்து கட்டி வச்ச 4 கால் பிராணின்னு சொல்றதுலாம் ஒரு தலைவரை வந்து ஒரு லிமிட்டு தாண்டி நீங்கள் இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குல்ல, அதையும் கூட airport moorthy செய்யக்கூடாது. அப்படி பேசுறதும் சரி கிடையாதுன்ற.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார்.